அன்பான தமிழின சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சான்றோர் நாடார் இளைஞர் படை தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து சமுதாயத்தையும் மதிக்கக்கூடிய தலைவன். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு புனிதமான வரலாறுகள் இருக்கும். அந்தந்த சமுதாயத்தை கட்டமைப்பது அந்தந்த சமுதாய தலைவருடைய வேலை. ஆனால் தென் மாவட்டத்தில் அதிக அளவில் வட்டி கொடுமை, கந்து வட்டி கொடுமை நிறைய நடந்துகிட்டு இருக்குது. இந்த கந்து வட்டி கொடுமையால் நிறைய நபர்கள் உயிரை விட்டுக்கிட்டு இருக்காங்க. துச்சமாக நினச்சி உயிரை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தைகளை கொன்று தானும் செத்து, இல்லை நிர்கதியற்று தன் வாழ்க்கையை இழந்து ஊரை விட்டு ஓடி தன் வாழ்வாதாரத்தை இழந்து நிறைய மக்கள் ஆசை வார்த்தையை கேட்டு லோன் எடுக்க வச்சிருந்தாங்க. லோனை எடுத்த பிறகு அவதூறு வார்த்தையை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பொதுத்தளத்தில் போனால் பொது இடத்துல மறைச்சிருந்தாங்க. பொது இடத்துல மறைச்சி நியூசன்ஸ், அதாவது தவறான வார்த்தைகளை பேசுகிற அளவுக்கு இருக்கிறாங்க. சமுதாய தலைவர்கள் எல்லோரும் உங்கள் சமுதாய மக்களை பாதுகாக்கணும்னு நினைச்சா, தான் சமுதாயத்தை பாதுகாக்கணும்னு நினைச்சா, இந்த தென் மாவட்டத்தில் இந்த குழு லோனு, கந்து வட்டி கொடுமை, லோனு, நிறைய லோனு, இந்த சாமானியன் படம்லாம் அதை தான் மைய வச்சு எடுத்தாங்க. எடுத்தவங்க அதில் இருந்து மீள முடியலை. நிறைய நம் மக்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு இடத்துல வாங்கியிருக்காங்கன்னா அது கட்ட வேண்டிய அமௌண்ட்டு முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியிருக்குது. பத்து லட்ச ரூபா லோன் எடுத்திருக்காங்கன்னா கட்ட வேண்டியது ஐம்பது லட்ச ரூபாய், எழுபது லட்ச ரூபா கட்ட வைக்கிறாங்க. அந்த ஃபைன், இந்த ஃபைனு, பெனால்டி ஃபைனு, அது இதுன்னு எக்கச்சக்கம் தோணம் துரத்தின்னு எக்கச்சக்கம் போட்டிருந்தாங்க. அது சமுதாய லீடர்கள் என்ன செய்றீங்க? தென் மாவட்டத்தில் எத்தனையோ குடும்பங்கள் இந்த கந்து வட்டி கொடுமையாலையும் இந்த குழு லோன்களையாலையும் லோன் எடுத்தும் வாழ்க்கையை இழந்து ஊரை விட்டு ஓடிக்கிட்டு உயிரையும் விட்டுக்கிட்டு மானத்தையும் இழந்துக்கிட்டு நிறைய நபர்கள் வாழ்க்கை பாவம். இந்த மக்களை பாதுகாப்பதற்கு தேவர் சமுதாய லீடர் உங்க சமுதாய மக்களை நீங்க பாதுகாக்க முடியுமா? வன்னியர் சமுதாய லீடர் உங்க சமுதாய மக்களை நீங்க பாதுகாக்க முடியுமா? நாடார் சமுதாய லீடர் எங்க சமுதாய மக்கள் எங்க சமுதாய லீடர்கள் பாதுகாப்பாங்களா? இல்ல தேவேந்திர குல வெள்ளாளர் சமுதாய மக்கள் அவங்கெல்லாம் அதிக அளவுல பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்கள்னு யாரையும் சொல்லாதுங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள்னு சொல்லுங்க, சரிங்களா? ஒரு காலத்துல நல்லா சமுதாயமா இருந்திருக்கும், இன்னைக்கு ஒடுக்கி இருக்கிறாங்க. தமிழக சமுதாயத்துல ஒன்று சேர்க்க கட்டமைங்க. தென் மாவட்டத்தில் எல்லா சமுதாய லீடர்களையும் அந்தந்த சமுதாயத்தில் பொண்ணு எடுக்க வைங்க, அந்தந்த சமுதாயத்தில் பொண்ணு கொடுக்க வைங்க. எல்லா சமுதாயத்திலும் ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்கிறாங்க, அந்தந்த சமுதாயத்தை அப்படி கட்டமைங்க. ஆனா ஜாதி மோதல்களை தடுங்க. அதற்கு காரணம் சுயநல வர்க்கமான சுயநலவாதிகளிடமிருந்து ஜாதி மோதல்களை தடுக்கணும், சரிங்களா? ஒருத்தர் தப்பு பண்ணிட்டா அந்த சமுதாய தலைவர்கிட்ட சொல்லி, உன் சமுதாயத்துல ஒரு நபர் தப்பு பண்ணியிருக்கிறான், இவன் வந்து கஞ்சா போட்டு தேவையில்லாம பண்றான், இவன் தேவையில்லாத பெண்கள்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டு தான் அப்படின்னு சொல்லி சுட்டி காமிச்சு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. அந்த சமுதாய லீடரே அதை கேட்கணும். இது எல்லா சமுதாய லீடரும் மாத்தி மாத்தி செஞ்சா சட்டத்துக்கு போவோம், சட்டம் அதை கடுமையாக நடவடிக்கை எடுக்கும், சரிங்களா? என்னைக்கு காவல்துறை டீம் நாங்கள் என்னைக்கும் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம். காவல்துறை அதிகாரிகள் அனைவர் அனைத்து சமுதாய லீடர்களையும் ஒரு இடத்துல பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு சுமூகமாக பேசி முடிவெடுத்து அந்தந்த சமுதாய லீடர்கள் அந்தந்த சமுதாயத்துடைய மக்களுக்கு நல்ல எடுத்துக்காட்டு அமைய வேண்டும் என்ற ஒரு செயல்பாட்டை உருவாக்க வைங்க. அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இப்போ கூட இந்த பொட்டல் புதூர் சைடில் ஒரு குடும்பமே, சரிங்களா, மருந்து குடிச்சு சாவுதாங்க, தூக்கில தொங்கி சாவுதாங்க, எப்படி சொல்ல, மன வேதனையில சுகர் ப்ரெஷரு எல்லாம் முத்திரும், எல்லா நோய்களும் பெருகிறோம் ஆட்டோமேட்டிக்கா. வசதி பிடிச்ச கோடீஸ்வரங்க முதற்கொண்டு கடன் வாங்கிட்டு கட்ட முடியாம தவிக்கிறாங்க. பாமர மக்கள் மட்டும் வாங்கல, வசதி உள்ளவங்க முதற்கொண்டு. ஆனா யாரோ ஒரு நாலு முதலாளிக்காண்டி வேலை பார்க்குறவங்களும் நம்ம சொந்த பந்தங்களா இருக்குது, நம்மகிட்ட வந்து சண்டை போடுறாங்க. நம்ம மாமனா இருக்கலாம், மச்சானா இருக்கலாம், ஆனா அண்ணன் தம்பியா கூட இருக்கலாம், கூட பிறந்த அண்ணன் தம்பியா கூட இருக்கலாம். ஆனா கம்பெனிக்கு உழைச்சி போடணும், அவன் குடும்பத்தை காப்பாற்றணுங்கிறக்காண்டி நம்மகிட்டயே வெட்டு குத்து அளவுக்கு சண்டைக்கு வராங்க. தென் மாவட்டத்தில் அதிக இழப்பு நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி அதிக பேர் மானத்தையும் மரியாதையை இழந்து நிர்கதிச்சு தவிக்கிறாங்க. மூணு இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய லீடரும் இதை கருத்தில் கொண்டு நாடா சமுதாய மக்கள்லையும் இதுல அதிக அளவில் நடந்துகிட்டு இருக்குது. இவங்களும் அந்த சமுதாயத்து மக்களுக்கு ஒரு அவேர்னஸை கொடுத்து இனி இதை மாதிரி வாங்காதுங்க, வாங்கின மக்களை துன்புறுத்தினா ஒரு ஆறு மாசமா அஞ்சு மாசமா பெர்மிஷன் வாங்கி அவங்களுடைய உயிரை காப்பாத்துங்க. அவங்க நடுத்தருவில் வச்சு வைய விடாங்க. ஏன் என்னையே திட்டுற அளவுக்கு பெரிய நபர்கள்லாம் இருக்கிறாங்க நம்ம சமுதாயத்துல ஜாம்பவான்கள். இந்த கஷ்டத்துக்காண்டி பணத்தை வாங்கியிருக்கிறான் அப்படின்னா அந்த பணத்தை கெட்ட தெரியாம இல்ல, கெட்டுவான்னு ஒரு நம்பிக்கை இல்ல, ஜஸ்ட் கொஞ்ச நாள் பின்னா போயிடுச்சு அப்படிங்கிறதுக்காண்டி மானங்கண்ணியமா வைதா கண்ணியம் இருக்குல்ல. அதே மாதிரி காவல்துறையை பார்த்து நீங்க ஓடுதீங்க, நீங்க தப்பு பண்றீங்க ஓடுதீங்க. காவல்துறையை பார்த்து பத்து பேர் ஒரு வீட்டு வாசல்ல போய் நிக்கிறான், அஞ்சு பேர் பத்து பேர் போய் நிக்கிறான். ஒவ்வொருத்த வீட்டு வாசல்லையும் குழு லோனோ இல்ல லோனுக்காரங்களோ போய் நிக்கிறாங்க. அந்த பைனான்ஸ் இந்த பைனான்ஸ் அந்த லோனு இந்த லோனு எல்லா பேரும் நிக்கிறீங்க. நின்னுக்கிட்டு என்ன செய்றீங்க? மக்கள் அந்த வேலையை பார்க்க முடியுதா? ஒரு தொழில் கடை வச்சிருக்கிறேன், கடை வாசல்ல பத்து பேர் வந்து நிக்கிறான், நான் எப்படி தொழில் பண்ண முடியும்? தொழில் பண்ணாதானே உங்க கடன் அடைக்க முடியும். அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கோம்னா கெட்ட வேண்டிய அமௌண்ட் பதினஞ்சு லட்ச ரூபா. ஆறு லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்டா நீங்க டாக்குமெண்ட்டை படிச்சு பார்க்க வேண்டியதுதான். உன் மேல உள்ள நம்பிக்கையில சொந்த பந்தத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு. ஆனா நீ வச்சிருக்கிற ஆப்பு ஒரு லீடரையே இந்த அளவுக்கு பதம் பார்க்கறேன்னா சாமானிய மக்களை சா விட்டா வைக்கிற சட்டம் படிச்ச லீடரு என்னையே இந்த அளவுக்கு குட கொதிக்க வைக்கிறேன்னா சாமானிய மக்கள், பாமர மக்கள், இல்ல அரசு துறையில இருக்கிறவங்களாம் நீ சும்மாவை விட்டு வைப்ப? ம் மிரட்டல், உருட்டல், கொலை மிரட்டல் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆ நடுத்தருவில் போனால் வைதது, திட்டுதது, இதெல்லாம் உங்களுக்கு சட்டத்தில் இருக்குதா? தகவல் உரிமை சட்டமோ மனித பாதுகாப்பு கழகத்திலேயோ இனி கம்ப்ளைண்ட் பண்ணி இனி எல்லாரும் மேலே வழக்கு தொடுங்க. தப்பான வா வார்த்தைகள் பேசக்கூடாது. நாங்கள் கடை வாங்கினது உண்மை. அதுக்காண்டி கடை வாங்கினதுக்காண்டி இல்லீகலாக பேசுறதுக்கு உங்களுக்கு ரூலர் இருந்தா நாங்கள் கொடுத்த ப்ராப்பர்ட்டியை கை ஜப்தி பண்ணு, இல்லை காவல்துறைக்கு போங்க, இல்லை நீதிபதிக்கு போங்க, கேஸ் போடுங்க எங்கள் மேலே. அதை விட்டுட்டு நீங்கள் எங்களுக்கு கொலை மிரட்டலோ எங்களை நடு ரோட்டில் வச்சு அவமானப்படுத்துறதை உங்களுக்கு யார் ரூல்ஸ் கொடுத்தா? சான்றோர் நாடார் இளைஞர் படை நிறுவனத்தில் ஒட்டுமொத்த சமுதாய லீடரும் தென் மாவட்டத்தில் அநியாயம் நடந்துகிட்டு இருக்குது. தடுத்து நிறுத்த முடியுமா? ஏதோ சமுதாயத்தை கட்டமைக்கிறீங்கன்னு சொல்றீங்க, உங்களுக்கு திறமை இருக்குதா? உங்க சமுதாயத்தை காப்பாத்துறதுக்கு திறமை இருக்குதா? திறமை இருந்தா நீங்க சமுதாய லீடர்னு சொல்லுங்க.